இல்லை, நான் தான் முதல்ல சொல்லிட்டேன், எங்களுடைய பெரிய பிரச்சாரமே வந்து திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் அமைச்சர் சந்தர்ப்பான வீழ்த்த வேண்டும். அதுதான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது தமிழகத்துக்கு துரோகமும் தமிழகத்துக்கு துரோகம் செய்த இந்த இரண்டு இயக்கங்களும் வீழ்த்த வேண்டும் என்பதுதான் இந்த தேர்தல் பிரச்சாரத்தை முக்கியமான எங்களுடைய குறிக்கோளாக இருந்தது. அதே நேரத்தில் எல்லோருக்கும் தெரியும், அடுத்ததாக யார் பாரத பிரதமர் என்று மக்கள் முழுவதும் இப்போ மோடியை தான் விரும்புகிறார்கள். அந்த மோடி தான் அடுத்த பிரதமர் என்ற நிலையும் எங்களோட கட்சி இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. 98ல் எங்கே போட்டுட்டு அம்மா தான் ஆட்சி நடத்துனாங்க. அப்போ கூட்டணி என்ன? அதே பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி இவங்கெல்லாம் சேர்ந்து நான் கூட்டணி இருந்தது. 2004ல் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சியோட அம்மா கூட்டணி வைத்தார்கள். 2009ல் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் பாரதிய ஜனதா இது பாட்டாளி மக்கள் கட்சி கூட கூட்டணி இருந்தது. கூட்டணி இருக்க தான் செய்தது. 2014 அவங்க கூட்டணி இல்லாமல் போட்டியிட்டு வெற்றி பெற்று காண்பித்தார்கள். 2014 செய்தார்கள். ஆகவே இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ப மாறும். அப்பொழுது அம்மாவும் பாரதிய ஜனதா கட்சியோட பாட்டன் கூட்டணி வைத்த காலம் உண்டு, இல்லைன்னு மறுக்க முடியாது. அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகமும் 99ல் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த திமுகவோட கூட்டணி, பாஜக கூட்டணி வைத்த கட்சி தான். ஆகவே தேசிய கட்சிகள் என்று சொல்கிற இந்த கட்சிகள் எல்லாம் இருக்கும் பொழுது சில நேரத்திற்காக தேசிய கொள்கைகளுக்காகவும் சில திட்டங்களுக்காகவும் தமிழ்நாட்டு நலனுக்காகவும் ஒரு நிலையான ஆட்சி மத்தியில் அமையும் என்பதற்காக சில கொள்கை முடிவுகளை கழகம் எடுக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த தேர்தலுக்காக இப்பொழுது தலைமை கழகம் முடிவெடுத்திருக்கிறது. ஆகவே இதற்காக வந்து வலிமை குறைந்து விட்டதாக சொல்ல முடியாது. வலிமை எங்களுக்கு கூடிதான் இருக்கிறது. இருப்பினும் எதிர்கட்சியை நாங்கள் போன முறை 37 பேர் வெற்றி பெற்று நாடாளுமன்ற எதிர்கட்சியாக செயல்பட்டோம். செயல்பட்ட காரணமாக சில திட்டங்கள் வராமல் இருந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பல்வேறு காரணங்களை எதிர்த்து அறிக்கைகள் விட்டார்கள். நாங்கள் நானும் பேசினோம். பிறகுதான் இந்தியா அந்த அரசாங்கம் வந்து மெது மெதுவாக எங்களுக்கு உதவி செய்ய வந்தது. இப்பொழுது முழுமையாக உதவி செய்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆகவே மத்தியிலே ஒரு ஆட்சியிலே பங்கேற்பதற்கு வாய்ப்பும் இருக்கிறது. முன்பொழுது நாங்கள் வந்து வலிமை இருந்ததாக சொல்ல முடியாது. இப்பொழுது நாங்கள் வலிமைத்தான் இருக்கிறோம். இருந்தாலும் கூட்டணி வைப்பதன் மூலமாக சில திட்டங்கள் தமிழகத்திற்கு வாய்ப்பாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இப்பொழுது தலைமையானது முடிவெடுத்து ஒரு கூட்டணி அமைத்திருக்கிறார்கள்.
கொள்ள வேண்டும் என அன்போடு கேட்டு இதோ நம்முடைய பகுதிக்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்.
அண்ணே இருண்ணே இருண்ணே இருண்ணே.
மற்ற மாவட்டத்தில் இல்லை, 100 150 நாளாக மாற்றி உங்களுக்கு ஒவ்வொரு உங்களுக்கு சம்பளமும் 200க்கு மேலே போட சொல்லியிருக்கு. யார் இப்போ வேலை உள்ளே எல்லாம் கொஞ்சம் சுற்று வட்டாரத்தில் போடுவாங்க. ரொம்ப தொலைவில் வெயில் எல்லாம் உங்களை அலைய வைக்க விடலை. அது மாதிரிலாம் ஏற்பாடு பண்ணி உங்களுக்கு எல்லாம் வேலை செஞ்சு கொடுத்துருக்கு. உங்களுக்கு வேற எதான
போருக்கு வந்து வேற ஒரு மெக்கர் கொஞ்சம் பார்த்தா நல்லா இருக்குது, லோக்கல் மெக்கர்னு சொல்லிக்கிறாங்க. அவர் இன்னைக்கு அன்பழகனை ஃபோன் பண்ண சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு அவர் நாளைக்கு வந்து பார்த்துட்டு ஒரு இடத்த செஞ்சு வெயிட் 10 நாள் ஆயிடும், 10-15 நாள் ஆயிரும். உங்களுக்கு அப்புறம் சீரமா வர மாதிரி பார்த்து தரேன்.
சார் எங்களுக்கு தனியா டேங்க் கட்டி எங்களுக்கு காவேரி தண்ணி கொண்டு வந்து கொடுங்க சார்.
எந்த ஊருமா?
எங்களுக்கு தனியா குளம் இருக்கு, இடையங்குளத்துல இருக்கு. குளத்துல டேங்க் கட்டி எங்களுக்கு தனியா தண்ணி கொண்டு வந்து
கொஞ்சம் பாலிடெக்னிக் போட்டு ஒரு அரை ஏக்கரே முக்கால் சென்ட் அதுவும் போயிடுச்சு. வெயிட் பண்ணுங்க, பண்ணி.
அதே மாதிரி உங்களுக்கு வேண்டிய அந்த சம்பளம் 210 ரூபான்னு போட சொல்லியிருக்கு, 200க்கு மேல போட சொல்லியிருக்கு. அது போட்டிருக்காங்களான்னு பார்த்துட்டு அதே மாதிரி வாய்ப்புக்கு அஷ்யூர்ட் ஆகி போச்சு. உங்க கிளர்க்கும் சொல்லிட்டாரு, எல்லாம் பக்கத்துல வேலையை போட்டு கொடுக்க சொல்லி. தண்ணிக்கு சொல்லியிருக்கிறீங்க அம்மா.